வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி இரண்டில் ஆறாவது வினாவாக வந்து இடை காணுதல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். முன்னுக்கு இந்த இடை காண்ற கேள்வி ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த இடை காண்றதுக்கு அங்கால இருக்கிற அந்த ரெண்டு கேள்விகளையும் எவ்வாறு செய்யணும்ன்றது தான் பல மாணவர்களுக்கு இருக்கிற சந்தேகம். நீங்கள் இருக்கா செய்து பாருங்கூடா, உங்களுக்கு அதில் முட்டி மோதி பார்த்தா தான் அதில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். அந்த அடிப்படையில் செய்து பாருங்கோ. அது கஷ்டமாக இருந்தால் வீடியோவை பார்த்து தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இல்லை மார்க்ஸ் தான் போடணும், எனக்கு புள்ளி தான் தெரியணும், எனக்கு தேவை என்று சொன்னீங்கன்னா வீடியோ வந்து நல்லா கடைசிக்கு போனீங்கன்னா புள்ளி திட்டம் போட்டிருப்பேன், நீங்கள் ஸ்கீமை பார்த்து போட்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மார்க் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, பயனுள்ளதாக இருந்தால். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்துக்களோடு உங்களுக்கு கிடைக்கிற புள்ளியையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கட்டாயம் கருத்துக்களை பதிவிடுங்க. ஏன்னா உங்களோட வீடியோக்களில் நீங்கள் பதிவிடுற கருத்துக்களை பார்த்து தான் மற்ற மாணவர்கள் இந்த வீடியோ தொடர்பான அந்த விளக்கம் சார் படிப்பிக்கிற இந்த கஷ்ட நஷ்டங்கள், அது எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி, நான் படிப்பிக்கிறதா இருந்தாலும் சரி, வேறு யார் படிப்பிக்கிறதா இருந்தாலும் சரி, நல்லா இருந்தால் நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா சார் கொஞ்சம் ஸ்பீடாக போகிறீங்க, அந்த ஏன் என்ற அந்த விளக்கத்தோடு போட்டிங்கன்னா கொஞ்சம் பிரயோசனமாக இருக்கும். என்னுடைய கற்பி கற்பித்தல் முறை வந்து கொஞ்சம் இடைத்தர மாணவர்கள், ரொம்ப ரொம்ப கஷ்டமான மாணவனுக்கும் எனக்கு படிப்பிக்கிறதுக்கான ஆற்றல் உண்மையாக இல்லை என்று தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப கையோடர், அதாவது நல்ல கெட்டிக்கார மாணவனாக இருப்பான், அவனுக்கு படிப்பிக்க வேண்டிய தேவை எனக்கு இல்லை. ஏனென்றால் அவன் ஓகே, ஏற்கனவே அவன் கெட்டிக்காரன். அப்படியான பல மாணவர் என்கிட்ட படிக்கிறாங்க. ஆனால் என்றாலும் அவங்களை என்னட்டையும் படிக்கணும்னு படித்து கொண்டிருக்கிறாங்க. நான் எப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் என்றால் இடைத்தரமான மாணவர்கள், இந்த ரெண்டுக்கும் இடைக்குள்ள கொஞ்சம் இலகுவாகவும் செய்வான், கொஞ்சம் கஷ்டப்படுவான், இடர்படுவான், அப்படியான மாணவனுக்கு கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய ஒரு ஆசிரியராக தான் நான் என்ன தரங்கணித்து வைத்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் நீங்களும் என்ன அந்த வகைக்குள்ளே இருக்கிற மாணவராக இருந்தால் என்னுடைய வீடியோஸை பார்த்து நீங்கள் படித்துக் கொள்றதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கின்றால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தரம் பத்து பதினொன்றுக்கான கணித வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று இடம்பெற்று கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அதன் மூலம் கணிதத்தில் உங்களுக்கு சந்தேகம் இல்லாமலே கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். சில நேரம் மறந்து போடும், படிக்கிற விஷயங்கள் மறந்து போடும். அதுக்கப்புறம் நாங்கள் ரிவிஷன் பண்ணும்போது ஞாபகம் பெறும். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே தெளிவாக படிச்சிருப்போம். அப்போ எங்களுக்கு குழப்பம் இல்லாமல் ஞாபகப்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். சூ மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரங்கள் வேணுமென்றால் என்னோட தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஆறாவது கேள்வி, நிமலன் தனது மோட்டார் காரில் இரு வாகனங்கள் மேற்கொண்ட பயணங்களின் எண்ணிக்கையையும் தூரங்களையும் காட்டும் மீடுரன் பரம்பல் கீழே தரப்பட்டுள்ளது. ஒருவேளை நிமலன் வந்து ஹையர் ஓடுற வாகனக்காரராகவும் இருக்கலாம், இல்லை சும்மா சும்மா வாகனம் எடுத்து ஏதாவது ஒரு குட்டி தேவைக்காகவும் போய் வர்ற ஒரு அவ்வளவு பிஸியான ஒரு ஆளாகவும் இருக்கலாம். ஸோ இவர் எத்தனை பயணங்களை மேற்கொண்டிருக்கார்? அவர் ரெண்டு வாரம்தான் இந்த கணக்கெடுப்பு செஞ்சிருக்கிறார். ஆனால் பயணங்கள் இந்த எண்ணிக்கை கூடவா இருக்கும். இப்போ இன்றைக்கு நான் ஒரு காலையில் ஒரு இடத்துக்கு போவேன், பின்னேரம் ஒரு இடத்துக்கு போவேன், மதியம் ஒரு இடத்துக்கு போவேன் என்று சொல்லி என்ற பயணம் இன்றைக்கு ஒரு நாள்லேயே மூன்று பயணத்தை நான் மேற்கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரி நிமலன் வந்து எத்தனை பயணம் மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்றத நான் இந்த கூட்டினா தான் வரும். இந்த மீடுரன் பயணங்களின் எண்ணிக்கையை கூட்டினா வரும். ஸோ இது சில பயணங்கள் வந்து ரொம்ப சிறிய பயணங்களாகவும் இருக்கும். ஒரு கிலோமீட்டர் தொடக்கம் மூன்று கிலோமீட்டர் வரையான தூரங்களுக்கும் ஆறு தடவை அவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். சில பயணங்கள் வந்து மிக கூடிய பயணங்களாகவும் இருக்கு. பதிமூன்று தொடக்கம் பதினைந்து கிலோமீட்டர் வரையான தூரங்களையும் ப பயணித்திருக்கிறார். ஒரு வகுப்பு விளங்கப்படுத்தப்படும். ஏனென்றால் தொடர்ச்சியாக வருது, இங்கே மூன்றுல முடியுது, அடுத்ததுல மூன்றுல துவங்குறதால விளங்கப்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்காண்டி நாங்கள் அந்த விளக்கம் தேவை என்று எடுத்துக்கொள்ளணும் இல்லை பிள்ளைகள். நாங்கள் அடுத்த கணக்குகளுக்கு தேவைப்பட்டால் பயன்படுத்துவோம். இங்கு மூன்று தொடக்கம் ஐந்து ஆனது மூன்று அல்லது மூன்றிலும் கூடியது. ஸோ இந்த ஒரு வகுப்பு விளங்கப்படுறதுக்கு இங்கே இந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் மூன்று வரும் அல்லது மூன்றை விட கூடிய பயணங்களும் இந்த வகுப்புக்குள்ள தான் இருக்கு. ஐந்திலும் குறைந்ததுமானது என்பதை காட்டுகின்றது. ஐந்து வரையில் அஞ்சை விட குறைவு அஞ்சு வரைக்கும் தான் வருது. அஞ்சு அடுத்த வகுப்புக்கு போயிடும். இதை மாதிரி தான் மற்ற வகுப்பும். ஒரு வகுப்பு விளங்கப்படுத்தினா இதே போல தான் எல்லா வகுப்புக்கும் பொருந்தும். முதலாவது கேள்வி, இவ்விரு வாரங்களிலும் அவர் ஒரு பயணத்தின் போது சென்ற இடை தூரத்தை காண்க. நேரடியாக இடை வந்துருச்சு. சரி, இடை காணணும்னா ரெண்டு விதம் இருக்குடா. மொத்த தூரத்தை ஓரளவுக்கு கெஸ் பண்ணி அதை மொத்த பயணங்களின் எண்ணிக்கையால் பிரிக்கணும். இதை சொல்றது எஃப்எக்ஸ் முறை. ஏனெண்டா இது கூட்டமாக்கப்பட்ட மீடரன் பரம்பல். ஸோ நாங்கள் நடுப்புறமானத்தை வச்சு தான் மொத்தமாக இவர் பயணித்த தூரத்தை கண்டுபிடிக்கலாம். இந்த தூர இந்த முறையை சொல்றது எஃப்எக்ஸ் முறைன்னு சொல்றது. எஃப்எக்ஸ் முறை இந்த கணக்குக்கு கஷ்டமாக இருக்காது, உங்களுக்கு இலகுவாக தான் இருக்க போது நீங்கள் எஃப்எக்ஸ் முறையிலையும் செஞ்சிருக்கலாம். வேறு எந்த முறைன்றதை கட்டாயப்படுத்தவும் இல்லை. அடுத்தது எஃப்டி முறை. உத்தேசமாக நாங்கள் ஒரு தூரத்தை கெஸ் பண்ணி அதிலிருந்து எவ்வளவு தூரத்துக்கு இந்த தூரங்கள் விலகுதுன்றதை வச்சு கொண்டு விலகலை கண்டு அந்த விலகலை வச்சு இடையே காண்றது. நாங்கள் எஃப்டி முறை தான் ட்ரை பண்ண போகிறோம் பிள்ளைகள். ஆனால் எஃப்எக்ஸ் முறையும் இந்த கணக்குக்கு இலகுவானது தான். நான் எஃப்டி முறை தான் செய்ய போகிறேன். வழக்கமானது நாங்கள் எப்போவுமே எஃப்டி முறை தான் இலகு என்று சொல்லியிருக்கோம். நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் எஃப்டி முறை வந்து எப்போவுமே இலகுவாக இருக்கும். ஆனால் எஃப்எக்ஸும் இந்த கணக்குக்கு இலகுவாக இருக்கும். எஃப்டி முறையில் செய்கிறதுன்னா நாங்கள் அஞ்சு குளம் இருக்கிற மாதிரி அட்டவணை அடிச்சு கொள்ளணும். அஞ்சு குளம். ரைட். முதலாவது குளம் வகுப்பாயிடை. வகுப்பாயிடோட சம்பந்தப்பட்டதாக எடுப்போம். நடுப்புற என்ன மீடுறன் இங்கே கொண்டு வந்துடும் பிள்ளைகள். வகுப்பாயிடோட சம்பந்தப்பட்டது நடுப்பெருமானம். அந்த நடுப்பெருமானம் என்ன என்ன நாங்கள் ஒரு கெஸ்ஸிங்கில் முன்னுக்கும் எடுக்காமல் பின்னுக்கும் எடுக்காமல் நடுப்பெருமானப்படி எடுக்க போகிறோம். இதுலேருந்து நாங்கள் ஒரு உத்தேச எடை எடுப்போம். அந்த உத்தேச எடை எவ்வளவு விலகுது அப்படின்றத வச்சுக்கொண்டு விலகல். அடுத்தது மீடுரன். மீடுரன் ஏற்கனவே தந்தது நாட்களின் எண்ணிக்கை. விலகலை டி என்று சொல்லுவோம், மீடுரனை எஃப் என்று சொல்லுவோம். இந்த ரெண்டையும் பெருக்கி போட போகிறோம். அந்த நாடி இந்த கோலத்துக்கு பேர் எஃப்டி கோலம் அப்படின்னு கொடுக்குறோம். வகுப்பாயிடை ஒன்று தொடக்கம் மூன்று கிலோமீட்டர், அடுத்தது மூன்று தொடக்கம் அஞ்சு, ஓ மூன்று தொடக்கம் அஞ்சு, அடுத்தது அஞ்சு தொடக்கம் ஏழு, ஏழு தொடக்கம் ஒன்பது, ஒன்பது தொடக்கம் பதினொன்று, பதினொன்று தொடக்கம் பதிமூன்று, பதிமூன்று தொடக்கம் பதினஞ்சு. ரைட். இப்போ நாங்கள் நடுப்பெருமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு வழி இருக்கு பிள்ளைகள். வகுப்புகள் எல்லாமே ரெண்டு ரெண்டாக கூடுற வகுப்பு தான். ஸோ சமன். இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா முன்னெல்லையையும் பின்னெல்லையையும் கீழெல்லையையும் மேலெல்லையையும் கூட்டி ரெண்டால பிரிக்கணும். நம்ம அப்படி யோசிக்கிறீல்ல, இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்க இடைவெளியை பார்ப்பேன். ரெண்டு, அந்த ரெண்டை ரெண்டாக பிரித்தா ஒன்று. ஸோ முன்னெல்லையோட கீழெல்லையோட ஒன்றை கூட்டினா நடுவுக்கு வரும், திரும்ப ஒன்றை கூட்டினா பின்னுக்கு வரும். ஸோ கீழெல்லையோட ஒன்றை ஒன்றை கூட்டி கூட்டி முன்னுக்கு இருக்கிற அந்த நம்பரோட ஒன்றை கூட்டி கொண்டு போக நடுப்பெருமானம் வந்து கொண்டே இருக்கும். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு பதினாலு. இதில் உத்தேசமாக ஒரு இடை எடுக்கணும். பொருத்தமானது எட்டு. ஏண்டா எட்டுக்கு மேலே மூன்று இருக்குது, கீழே மூன்று இருக்குது, பொருத்தமானது எட்டு. நீங்கள் எட்டு எடுத்தால் தான் கணக்கு செய்யலாமண்டு இல்லை, நீங்கள் எது எடுத்தாலும் சரியாக தான் போகும். நீங்கள் இதில் இல்லாத ஒரு ஆளை கூட எடுத்தாலும் விட கடைசி விட ஒன்று தான். ஆனால் நாங்கள் எட்டு எடுக்கிறது கணக்கு செய்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். ஸோ நான் சராசரியாக இவர் ஒரு பயணம் வெளிக்கிட்டாருண்டா சராசரியாக இவர் எட்டு கிலோமீட்டர் போகிறார் அப்படின்னு ஒரு எடுகோல் எடுத்துக்கொள்கிறேன், உத்தேசமாக எடுத்துக்கொள்கிறேன். இதை உத்தேச இடைன்னு சொல்லுவோம். ஆனால் சில பயணங்கள் அவர் நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலான தூரம் போயிருக்கார். எவ்வளவு தூரம் கூட போயிருக்கார்? நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரெண்டு கிலோமீட்டர் கூட. நாங்கள் எதிர்பார்த்ததை விட அடுத்த பயணங்கள் சில பயணங்கள் பன்னெண்டு கிலோமீட்டரும் போயிருக்கிறார். ஸோ அந்த பயணங்கள் நாங்கள் எதிர்பார்த்ததை விட எவ்வளவு கூட? நாலு கிலோமீட்டர் கூட. பதினாலுன்றது நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஆறு கிலோமீட்டர் கூட. எட்டு கிலோமீட்டர் போன பயணம் நாங்கள் எதிர்பார்த்த தூரம் தான் போயிருக்கார். ஸோ விலகலை. ஆறு கிலோமீட்டர் போன பயணம் நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் குறைவாக போயிருக்கிறார், நாலு குறைவாக போயிருக்கிறார். இது இப்படித்தான் பார்க்கணுமா? நாலு குறைவாக போயிருக்கிறார், அடுத்தது ஆறு குறைவாக போயிருக்கிறார். அப்படி எத்தனை பயணங்கள் அப்படின்றது மீடுற அட்டவணையில் இருக்கு. ஆறு பத்து இருபது, ஆறு பத்து இருபது ஆறு பத்து இருபது எட்டு நாலு பூஜ்ஜியம். நாங்கள் பொதுவாக மீடரனில் பூஜ்ஜியம் வந்தது பார்த்ததில்லை, இருக்கும் பூஜ்ஜியம் இருக்கும் தானே. நாங்கள் புள்ளி பகுப்பாய்வு போடுறது போட கனடா கன வகுப்புகள் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ பூஜ்ஜியம் ரெண்டு ரைட். அதாவது நாங்கள் ஆறு கிலோமீட்டர் குறைவாக ஆறு நாட்கள் பயணித்திருக்கிறார் நாங்கள் எதிர்பார்த்ததை விட. ஸோ நான் எதிர்பார்த்ததில் இந்த பயணங்களால் ஒரு முப்பத்தாறு கிலோமீட்டர் குறையும், இதால் ஒரு நாற்பது கிலோமீட்டர் குறையும், இதால் இன்னும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் குறையும். இதால் விலக போகிறதில்லை. இங்கே ஒரு எட்டு கிலோமீட்டர் பயணம் எதிர்பார்த்ததை விட கூடும். இதால் பூஜ்ஜியம் சக நாலு தர பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அதால் என்ன எந்த ஒரு பயணமும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட நாலு கிலோமீட்டர் கூடுதலாக பயணிக்கல. ஸோ எதிர்பார்த்ததை விட நாலு கிலோமீட்டர் பயணிக்காத எந்த ஒரு பயணமும் இல்லையண்டா அதில் எந்த ஒரு விலகலும் இல்லை. இதை ரெண்டையும் பெருக்கினமெண்டா சக பன்னிரெண்டு வரும். மறையெண்களை தனியாக கூட்டுறன், நேரெண்ண தனியாக கூட்டுறன். மறையெண்களை தனியாக கூட்டினோம்டா எல்லாரும் ஒரே குறி கூட்டுப்படும், அதே குறி விடைக்கு வரும். ஆறு எட்டு பதினொன்று மறை நூற்றி பதினாறு வரும். நேர கூட்டினா மறை சாரி நேர் இருபது தான் வருது. ஸோ நாங்கள் இதில் மொத்தமாக எவ்வளவு விலக போகுது அப்படின்றத மறை நூற்றி பதினாறையும் நேர் இருபதையும் கூட்டணும். ரெண்டு பேரும் வேறு வேறு குறி, பெருசுலேருந்து தான் சின்னன் கழிவடும், நூற்றி பதினாறுலேருந்து தான் இருபது கழிவடும், நூற்றி பதினாறுலேருந்து இருபது கழிவட்டா சைவர்லேருந்து ஆறு சாரி ஆறுலேருந்து சைவர் போனால் ஆறு, பதினொன்றுலேருந்து ரெண்டு போனால் ஒன்பது. ஸோ எவ்வளவு கிலோமீட்டர் விலகுது? தொண்ணூற்றி ஆறு. என்ன குறி? ரெண்டு பேரும் வேறு வேறு குறி கழிவடும் சரி, ஆற்ற குறி விடைக்கு வரும், பெரியவற்ற குறி விடைக்கு வரும். அப்போ நாங்கள் எதிர்பார்த்தது வந்து தொண்ணூற்றி ஆறு, எதிர்பார்த்ததை விட ஒரு தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் குறைவாக பயணித்திருக்கு. எத்தனை பயணங்களால் இந்த தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் குறைஞ்சது என்றது இந்த மீடரனை கூட்டணும். கொஞ்சம் மனசிலாலே கூட்டுவோம். பதினாறு முப்பத்தாறு நாற்பது நாற்பத்தெட்டு ஐம்பது, மொத்தமாக இவற்ற பயணங்கள் ஐம்பது பயணங்கள். ஸோ எவ்வளவு விலகுது அப்படின்றத பார்ப்போம் பிள்ளைகள். அதாவது இடையை காணுவோம், நேர போவோம். இடை சமன் உத்தேச இடை சக விலகல் இடை, உத்தேச இடை சக விலகல் இடை. கட்டாயம் நாங்கள் இப்படி எழுதணுமெண்டெல்லாம் இல்லை, என்ன ஒரு சூத்திரம் இருக்கு. உத்தேச இடையே ஏ சக விலகல் இடையே காண்றதுக்கு சிக்மா எஃப்டி, அதாவது மொத்தமாக எவ்வளவு விலகுதுன்றதை கண்டு எவ்வளவு நாட்களுக்கு விலகுதுன்றதால வகுக்கணும். அதாவது உத்தே விலகல் இடையே காண்றதுக்கு இந்த சூத்திரமும் எழுதணும் இல்லை. நீங்கள் இதில் ஏதாவது ரெண்டு ஏதாவது ஒன்று எழுதினாலே போதும், இது ரெண்டு ரெண்டு எழுதாட்டியும் சரி. உத்தேசமாக எடுத்தது அம், நாங்கள் உத்தேசமாக எடுத்தது சதுரம் போட்டு வச்சுக்கோம். ஒரு நாளுக்கு ஒரு பயணம் வெளிக்கிட்டாருண்டா எட்டு கிலோமீட்டர் இவர் பயணிப்பாருன்னு நான் உத்தேசமாக எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனால் ஒரு தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் சோட்டாகுது, குறையுது. அது எத்தனை பயணங்களாலேண்டா ஐம்பது பயணங்களுக்கும் சேர்த்து.
ஸோ நாங்கள் எதிர்பார்த்ததில் எவ்வளோ விலகுதுன்றதை வச்சுக்கொண்டு எட்டு ப்ளஸ் இன்டு மைனஸ், இதை சுருக்கி போட போகிறேன்டா, இதை தனியாக சுருக்கி போட போகிறேன். ப்ளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் தொண்ணூற்றி ஆறை ஐம்பதால் பிரிக்க போகிறேன். நீங்கள் தேவையற்ற என்ன செய்ய வேண்டாம், வெட்ட எல்லாம் வேண்டாம். ஏன்னா ஐம்பதாம் வாய்ப்பாடு அவ்வளோ மோசமான வாய்ப்பாடும் இல்லை. ஸோ ஒன்பதில் ஐம்பது இல்லை, தொண்ணூற்றாறில் இருக்குது. ஒரு முறை ஐம்பது கழிச்சா நாற்பத்தாறுண்டு வரும். தசந்தாண்டிக்க தசம், தசத்துக்கு பின்னால் சைவர் இறங்கினா நானூற்றி அறுபது, அதில் ஒன்பது முறை நானூற்றி ஐம்பதுண்டு வரும். அடுத்தது பத்துண்டு இறங்கும். அடுத்த சைவர் இறங்கினா நூறு, நூறுல எத்தனை முறை? ரெண்டு முறை. ஸோ நாங்கள் டோட்டலாக நாங்களோட பயணத்தை நாங்கள் எடுத்ததிலிருந்து ஒன்று தசம் ஒன்பது ரெண்டு கிலோமீட்டர் குறைவாக பயணிச்சிருக்கிறோம். ஸோ எட்டுல இருந்து ஒன்று தசம் ஒன்பது ரெண்டை கழிக்கணும். கழிக்கணும்னா இதில் சைவர் சைவர் போடணும்டா. சைவர்லேருந்து ரெண்டு போகாது, கடன் எடுத்தா பத்து, பத்துலேருந்து ரெண்டு போனால் எட்டு. இதை கடன் கொடுத்து வாங்கின இடத்துல இந்த இடத்துல ஒன்பது இருக்கும், ஒன்பதுலேருந்து ஒன்பது போனால் பூஜ்ஜியம். இங்கே கடன் கொடுத்தவர் ஏழு இருக்கும், ஏழுலேருந்து ஒன்று போனால் ஆறு. ஸோ நாங்கள் ஒரு பயணம் என்றது ஆறு தசம் எட் சைபர் எட்டு கிலோமீட்டராக இருக்கும். எதுக்கும் பாப்பம் அவர் கிட்டிய முழுவண்ணில காண சொல்லியும் இருந்திருக்கலாம். இடை தூரத்தை கண்டு முழுவனுக்கு மட்டம் தட்ட சொல்லி எல்லாம் சொல்லல, இடை தூரத்தை காண்க, அவ்வளவுதான். இதுக்கு நாங்கள் எடுகொண்ட இடையை நாங்கள் இந்த இடத்துல ஆகார வகுப்பு எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் இலகுவா செஞ்சிருக்கலாம் தான். நான் என்ன என்ன பார்த்தேன்னா மேலே மூன்று வகுப்பு கீழே மூன்று வகுப்புன்னு பார்த்தேன். ஆனால் ஆகார வகுப்பை நடுப்பெருமானத்தை இந்த என்ன ஆகார வகுப்பு இந்த நடுப்பெருமானத்தை எடுகொண்ட இடையாக எடுத்திருந்தா விலகல் மாறுறதால மீடரன் ஒரு நாளும் மாற போறது இல்லை. விலகல் மாறுறதால எது மாறப்போகுது? எஃப்டியும் மாறப்போகுது. சரி, நான் உத்தேச இடையாக ஆகார வகுப்பு இந்த நடுப்பெருமானமான ஆறு எடுத்திருந்தேன்டா இது விலகலை, இது ரெண்டு கிலோமீட்டர் கூட, இது நாலு கிலோமீட்டர் கூட, இது எட் ஆறு கிலோமீட்டர் கூட, இது எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் கூட. இது ரெண்டு கிலோமீட்டர் குறைவு, நாலு கிலோமீட்டர் குறைவு. ஸோ பெருக்கினா மறை இருபத்தி நாலு ரெண்டு வரும், மறை இருபது ரெண்டு வரும், இது பூஜ்ஜியம் ரெண்டு வரும், இது நேர் பதினாறு ரெண்டு வரும், இது நேர் பதினாறு ரெண்டு வரும், இது பூஜ்ஜியம் ரெண்டு வரும், இதுவும் நேர் பதினாறு ரெண்டு வரும். மறைய தனியாக கூட்டினேன், மறைய தனியாக கூட்டினா சொல்லுமா? சரி, நான் ரெக்கார்டிங் போட இல்லமெண்டா போடுவேனா, நீங்கள் போயிட்டு வாங்க, பாய். மறைய தனி மறைய தனியாக கூட்டுறேன், மறைய தனியாக கூட்டினா மறை நாற்பத்தி நாலு ரெண்டு வரும். நேர தனியாக கூட்டுறேன், மே நேர தனியாக கூட்டினா நேர் நாற்பத்தெட்டு ரெண்டு வரும். ஸோ ரெண்டு பேரும் சேர்க்கணும். மறை நாற்பத்தி நாலு நேர் நாற்பத்தெட்டு பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு பேலன்ஸ் பண்ணணும். ரெண்டு பேரும் வேறு வேறு குறி சேர்க்கும் போது கழிபடும். எதுலேருந்து எது கழிபடும்? பெருசுலேருந்து தான் சின்னன் கழிபடும். நாற்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தி நாலு கழிச்சா நாலு ப்ளஸ் ஒரு நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நாலு கிலோமீட்டர் கூட இருக்கு. ஸோ இடை சமன்.
உத்தேசமாக நாங்கள் எதிர்பார்த்தது இந்த முறை ஆறு கிலோமீட்டர் என்று எதிர்பார்த்தாங்க. ஆனால் கொஞ்சம் விலகுது. எவ்வளவு விலகுதுன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் கூட வருது. இந்த நாலு கிலோமீட்டர்ன்றதும் ஐம்பது பயணங்களால் வந்த கூடுதல், ஒரு பயணத்தால் இல்லை, ஒன்பது பயணங்களால். ஸோ ஐம்பதால் பிரித்து சராசரியாக ஒன்றுக்கு எவ்வளவு கூடுதன்றதை காணணும். நாலை ஐம்பதால் பிரிக்க போறேன். பிரிக்கணும்னா நாலுல ஐம்பது இல்லை, தசந்தாண்டேக தசம், சைவரை சேர்த்தா நாற்பதுலேயும் ஐம்பது இல்லை. அடுத்த சைவரையும் சேர்த்து பார்த்தா தான் நானூறுல ஐம்பது இருக்கு எட்டு முறை. ஸோ இதில் என்ன வரப்போகுது? ஆறு ப்ளஸ் இன்டு ப்ளஸ் ப்ளஸ் சைவ தசம் சைபர் எட்டு வரப்போகுது. ஸோ ஆறு தசம் சைபர் எட்டு கிலோமீட்டர் சராசரியான ஒரு பயணமாக இருக்கும். எப்படி கண்டாலும் ஓகேடா, நாங்கள் பொருத்தமான உத்தேச விடை எடுத்தால் கொஞ்சம் கேள்வி எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்க. எஃப்எக்ஸ் முறையில் செஞ்சிருந்தாலும் சரி, எஃப்எக்ஸ் முறையும் அவ்வளோ ஈஸியாக தான் வந்திருக்கும். அடுத்த மாதத்தில் ஒரு குறித்த காரணங்களினால் நம் நிமலன் இத்தகைய நூற்றி இருபது பயணங்களில் ஈடுபடுவதற்கு உத்தேசித்திருந்தார். அம்மாதத்திற்கான அவருக்கா அவரிடம் எண்பது லிட்டர் எரிபொருள் மாத்திரம் உள்ளது. அவர் நூற்றி இருபது பயணங்களின் போதும் தனது மோட்டார் காரில் செல்வதற்கு அவருடைய மோட்டார் கார் சராசரியாக ஒரு லிட்டர் எரிபொருளின் எவ்வளவு தூரம் செலுத்தப்பட வேண்டும்? முதல்ல இவர் அடுத்த மாதத்துக்கு எத்தனை பயணங்களை செய்ய போறார்? நூற்றி இருபது பயணங்களை செய்ய போறார். ஸோ நூற்றி இருபது பயணங்களுக்கும் இவருக்கு எவ்வளவு தூரம் போக முடியும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருவோம். எவ்வளவு தேவைப்படும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருவோம். ஸோ நூற்றி இருபது பயணங்களுக்குமான மொத்த தூரம், ஒரு பயணம் சராசரியாக இவ்வாறான நூற்றி இருபது பயணம், ஒரு பயணம் சராசரியாக ஆறு தசம் சைபர் எட்டு. ஸோ நூற்றி இருபது பயணங்களுக்கும் அதை நூற்றி இருபதால் பெருக்கணும். பெருக்கணும் இல்லை, நாங்கள் இப்படியே வச்சு இந்த கணக்கை செய்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் பெருக்கிடுவோமே, சைவரை மறந்து பெருக்குவோம், சைவரை பின்னால் போட்டுட்டு தசத்தை மறந்தும் பெருக்குவோம். தசத்தை மறந்தால் பன்னெண்டு தர எட்டு தொண்ணூற்றாறு, ஆறை போட்டு ஒன்பது மிச்சம். பன்னெண்டு தர சைவர் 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 ஒன்பது ஒன்பது, அப்புறம் பன்னெண்டு தர ஆறு எழுபத்தி ரெண்டு. தசங்குத்தோணும், தசத்து பின்னால் ரெண்டு தானம் இருந்தது. ஸோ மொத்த பயணம் எவ்வளவு தூரமாக இருக்குமெண்டா எழுநூற்றி இருபத்தி ஒன்பது தசம் ஆறு சைபர் கிலோமீட்டர் ரெண்டு வரும். இவர்கிட்ட எவ்வளவு லிட்டர் எரிபொருள் இருக்குன்னா இந்த அளவு பயணத்துக்குமாக எண்பது லிட்டர் எரிபொருள் வச்சிருக்கிறார். நிமலன் எவ்வளவு எரிபொருள் வச்சிருக்கார்? எண்பது லிட்டர் எரிபொருள் வச்சிருக்கிறார். ஸோ ஒரு பயணத்துக்கு, ஒரு பயணத்துக்கு இல்லை, சராசரியாக ஒரு லிட்டர் எரிபொருள் எவ்வளவு தூரம் போகணும்?
எப்படி சராசரி அந்த என்ன சொல்லுவோம், ஒரு ஃபியூல் பாவிக்கிற அந்த எரிபொருள் பாவிக்கிற அளவு இந்த சராசரி. இப்போ நான் உதாரணத்துக்கு என் மோட்டார் சைக்கிளில் ரெண்டு லிட்டர் அடிச்சேன்னா நூறு கிலோமீட்டர் போகுமெண்டா, சராசரியாக இந்த மோட்டார் பைக் எவ்வளவு தூரம் பயணிக்குது ஒரு லிட்டர் எரிபொருளில்? ஐம்பது கிலோமீட்டர். என்ன செஞ்ச அந்த ஐம்பதுன்ற விட உங்களுக்கு விளங்குதுடா? அந்த ஐம்பதுன்ற விடையை எப்படி எடுத்தீங்கன்றதுதான் விளக்கம். அந்த ஐம்பதுன்ற விடையை எப்படி எடுத்தீங்க? மொத்த போன தூரத்தை எவ்வளவு லிட்டர் எரிபொருள் பாவித்தோமோ அதால் வகுக்கிறோம். ஸோ அதே தான் இங்கேயும் செய்ய போகிறோம். மொத்தமாக நாங்கள் போன தூரம், அதாவது நூற்றி இருபது பயணங்களுக்குமாக நாங்கள் எடுத்துக்கொண்டது எழுநூற்றி இருபத்தி ஒன்பது தசம் ஆறு சைபர் கிலோமீட்டர் என்ற பயணம். ஸோ சராசரி என்னென்னு சொல்கிறது, அது எரிபொருளில் பயணிக்கின்ற அளவு சராசரி, அப்படித்தான் சொல்லணும். அதில் சொல்ல வச படுத்த வசனத்தை பார்ப்போம். சராசரியாக ஒரு லிட்டர் எரிபொருளில் செல்லும் தூரம், ஒரு லிட்டர் எரிபொருளில் செல்லும் தூரம் நாங்கள் ஏழாயிரத்து சாரி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது தசம் ஆறு சைபர் கிலோமீட்டரை பயணிக்க வேண்டியிருக்கு. எண்பது லிட்டர் எரிபொருளை எண்பது ஆளை வகுக்கணும். சேம் எண்பது ஆளை வகுத்திருக்கலாம். நீங்கள் இந்த எண்பது ஆளை வகுக்கிறதுக்கு பதிலாக இந்த பெருக்கத்தை எழுதியிருந்தீங்கன்னா கொஞ்சம் வெட்டுறதுக்கு சுகமாக இருந்து வேறு மாதிரி கணக்கு போயிருக்கும். எண்பது ஆளை வகுக்கிறதும் அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை. எப்படி ஐம்பது ஆளை வகுக்கிறதுமோ அதே மாதிரி எண்பது ஆளையும் வகுக்கலாம். எண்பதாம் வாய்வாடு எட்டாம் வாய்வாடு தெரிஞ்சால் போதும். ஏழுல எண்பது இல்லை, எழுபத்தி ரெண்டுல எண்பது இல்லை, எட்டு தான் இருக்கு, எண்பது இல்லை. இதுல எண்பது இருக்கு. எத்தனை முறைன்னா எழுபத்தி ரெண்டுல எத்தனை எட்டு இருக்கோ அந்த அளவு முறை இருக்கு. எத்தனை முறை? ஒன்பது முறை. எழுநூற்றி இருபது கழிச்சா ஒன்பது. தசந்தாண்டிக தசம், தசத்துக்கு பின்னால் இருக்கிற சைபர்னா தொண்ணூத்தாறு. தொண்ணூத்தாறுல சரியா ஒரு முறை, தொண்ணூத்தாறுல சரியா ஒரு முறை. எண்பது கழிச்சா அங்கால பதினாறு. அடுத்த சைபர் இறங்கினா, நல்ல காலம் அதை வெட்டாம வச்சிருந்தோம். அடுத்த சைபர் இறங்கினா ரெண்டு முறை. ஸோ சராசரியாக இந்த வாகனம் குறைந்தபட்சம் ஒன்பது தசம் ரெண்டு லிட்டர் எரிபொருள் தூரத்தில் ஒன்பது தசம் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் பயணித்திருந்தாலே எனக்கு இந்த வாகனம் எண்பது லிட்டரில் போகும். சில வாகனங்களை நான் பொதுவாக பார்த்த வாகனம் எல்லாமே ஒன்பது தசம் ஒன்று ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கு. அப்போ கட்டாயம் எண்பது லிட்டர் எரிபொருள் இதுக்கு போதுமானதாக தான் இருக்கும். கேட்டது அது இல்லையே, எங்களுக்கு அந்த ஒன்பது தசம் அதோட போட்டது சரி, எவ்வளவு தூரம் செலுத்த வேண்டும். சரி, நிமலன் ஐந்து கிலோமீட்டரும் குறைந்த பயணங்களின் போது மோட்டார் காருக்கு பதிலாக சைக்கிளில் செல்வதற்கு தீர்மானித்தான். நல்ல புள்ள, அப்படித்தான் இருக்கணும். தேவையில்லாமல் சின்ன சின்ன தூரங்களுக்கு அஞ்சு கிலோமீட்டர்ன்றது ரொம்ப தூரம் தான். எங்கட ஊரில் பொறுத்த வரைக்கும் அஞ்சு கிலோமீட்டர் சைக்கிளில் போனால் சைக்கிள் கதை முடிஞ்சுது. ஸோ மோட்டார் சைக்கிளில் போவோம். ரொம்ப கிட்ட தூரமாக இருந்தால் சைக்கிளை பாவிக்கணும்னு யோசிப்போம். ஆனால் யோசிக்க மாட்டோம், செய்ய மாட்டோம். ஆனால் அப்படி செஞ்சால் நல்ல தீர்மானித்திருந்தார். அவருடைய எல்லா பயணங்களுக்கும் மேற்குறித்த அட்டவணையில் உள்ள உள்ளவாறு நடைபெறுகின்றன. அப்படி மேலே இருக்கிற அட்டவணைக்கு ஏற்ற மாதிரி தான் நடைபெறுகின்றது எனவும் சராசரியாக ஒரு லிட்டர் எரிபொருளுக்கு மோட்டார் கார் செல்லும் தூரம் மோட்டார் கார் ஒன்பது கிலோமீட்டர் செலுத்தப்படலாம் எனவும் கொண்டு ஒரு லிட்டர் எரிபொருளின் விலை ரூபாய் நானூறு எனின் நிமலனின் குறைந்தபட்சம் ரூபா ஆயிரத்தி அறுநூறை மீதப்படுத்தலாம் என காண்க. மேலே உள்ள அட்டவணைக்கேற்ற மாதிரி எங்கட மேற்குறித்த அட்டவணையில் உள்ளவாறு நடைபெறுகின்றது. ஸோ இந்த பயணம், இந்த ஐம்பது பிரயாணங்கள்ல சில பிரயாணங்களை அவர் என்ன செஞ்சிருக்கலாம், மோட்டார் கார்ல போறதுக்கு பதிலாக சைக்கிள்ல போக போறார். எதுக்கு குறைந்த பயணங்களை? ஐந்து கிலோமீட்டருக்கு குறைந்த பயணங்களை அவர் நிராகரித்து மோட்டார் கார்ல போனவர். ஆனா என்ன என்ன செய்ய போறார்? அந்த ஐந்து கிலோமீட்டருக்கும் குறைவான பயணங்களுக்கு அவர் என்னத்தை எடுத்துக்கொள்ள போறார்? சைக்கிள்ல போக போறார். சைக்கிளுக்கு எரிபொருள் போடணுமா? இல்லை. ஸோ அவர் எத்தனை இந்த நிராகரித்த இந்த பயணங்களால இவர் எவ்வளவு தூரத்தை மீதப்படுத்தினார், எவ்வளவு தூரத்துல கார்ல போறதை மீதப்படுத்தினார், குறைந்தபட்ச அளவு கேட்டிருக்கு. அதுல வர இந்த அட்டவணையில இருக்கிற அந்த பதினாறு பயணங்களையும் அவர் என்ன செய்யிருக்கலாம், நுப்பாட்டிட்டு சைக்கிள்ல போறார். ஆனா அதுல அந்த தூரம் எதாவது இருந்திருக்கலாம், ஒன்று தொடக்கம் மூன்று வரையான எந்த தூரமாகவும் இருந்திருக்கலாம். அப்படி சொல்லாம குறைஞ்சபட்சம் இவ்வளவாவது மீதப்படுத்தலாம் என்ற மாதிரி கேள்வி வருது. அட்டவணையில் உள்ளவாறு நடைபெற நடைபெறுகின்றன எனவும் சராசரியாக ஒரு லிட்டர் எரிபொருள் மோட்டார் கார் ஒன்பது கிலோமீட்டர் செலுத்தப்படலாம் எனவும் ஒரு லிட்டர் எரிபொருளின் விலை ரூபாய் நானூறு எனின் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு. ஸோ இந்த ஆறு பயணங்களும் குறைந்தபட்சம் எவ்வளவு தூரம், ரெண்டு லிமிட் இருக்கு. ஒன்று அதிகபட்ச தூரம் மூன்று கிலோமீட்டர், குறைந்தபட்ச தூரம் ஒரு கிலோமீட்டர். ஆனால் நாங்கள் ஒன்று மடுக்காம மூன்று மடுக்காம நடுப்பெருமானம் படி ரெண்டு படி எடுத்து தான் இடை கண்டாங்க. ஆனால் குறைந்தபட்ச தூரம் எவ்வளவு? அந்த ஆறு பயணங்கள், ஆறு பயணங்களும் ஒரு கிலோமீட்டர் படி குறைந்தபட்ச தூரம் இருக்கும். பதினாறு பயணம். இந்த ஆறு பயணம் இந்த வகுப்புக்குரியது, இந்த பத்து பயணம் இந்த வகுப்புக்குரியது. ஸோ இந்த ஆறு பயணங்கள் வந்து ஆறு பயணங்களுக்கு ரெண்டு விதமான தூரங்கள் இருக்கு. குறைந்தபட்ச தூரமும் இருக்கு, அதிகபட்ச தூரமும் இருக்கு. நாங்கள் குறைந்தபட்சமும் எடுக்காம அதிகபட்சமும் எடுக்காம நடுப்பெருமானப்படி எடுத்தோம். குறைந்தபட்ச தூரத்தை எடுத்திருந்தா எவ்வளவு வரும்? ஓ, ஒரு கிலோமீட்டர் படி ஆறு பயணங்கள் மீதப்படுத்தியிருக்கலாம். அதே மாதிரி அடுத்த பத்து பயணங்கள்லையும் மூன்று கிலோமீட்டர் படி ஆ மூணு பத்து கிலோமீட்டர் தூரம் மீதப்படுத்தியிருக்கலாம். மூன்று கிலோமீட்டர் படி பத்து பயணங்கள், அப்போ முப்பது கிலோமீட்டரை மீதப்படுத்திக்கலாம், வாகனத்தில் போகாமல் விட்டுருக்கலாம். சரி, இந்த தூரத்தில் இவர் மீதப்படுத்தினது ஆறு, அங்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு பதிலாக குறைந்தபட்சம் இதுக்கு பதிலாக அவர் என்னத்தை பயன்படுத்துகிறார்?
கார் வந்து பயன்படுத்தாமல் சைக்கிளை பயன்படுத்துகிறார். முப்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்தை அவர் போயிருக்கலாம். ஒரு லிட்டர் எரிபொருளை நான் முப்பத்தாறு கிலோமீட்டருக்கு என்ன செய்திருக்கலாம், பயணத்தை மீதப்படுத்திக்கலாம். ஆனால் ஒரு லிட்டர் எரிபொருள் எவ்வளவு தூரம் இந்த வாகனம் போகுது, எனக்கு எத்தனை லிட்டர் எரிபொருள் தேவை? இது வந்து மீதப்படுத்தக்கூடிய தூரம், இது மீதப்படுத்தக்கூடிய தூரம். எனக்கு எத்தனை லிட்டர் எரிபொருளை மீதப்படுத்திக்கலாம்? எரிபொருள் தேவையான எரிபொருள் முப்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்துக்கும் ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்பது கிலோமீட்டர், ஒரு லிட்டர் எரிபொருளில் ஒன்பது கிலோமீட்டர் போகும் இந்த வாகனம். ஸோ ஒன்பதால் வகுத்தமண்டா எவ்வளவு தூரம் போகும்? நாலு லிட்டர் எரிபொருள் எனக்கு மீதப்படுத்தி இருக்கலாம் இந்த வாகனத்தை இந்த தூரத்தில் நான் பயன்படுத்தாமல் விட்டிருந்தா. ஸோ நாலு லிட்டர் எரிபொருளையும் மீதப்படுத்தி இருக்கக்கூடிய காசு நாலு படி நானூறு ரூபாய் மீதப்படுத்தப்பட்டுள்ள பணம். எவ்வளவு பணம் மீதப்படுத்தியிருக்கலாம்? குறைந்தபட்சம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாவை நாங்கள் மீதப்படுத்தி இருக்க முடியும். ரூபா ஆயிரத்தி அறுநூறு என்று போடுறது பொருத்தமாக இருக்கும். மீதப்படுத்தக்கூடிய பணம், மீதப்படுத்தக்கூடிய பணம் குறைந்தபட்ச பணம். இது நாங்கள் இந்த வகுப்புலேயே நாங்கள் எடுத்தது குறைந்தபட்ச தூரத்தை எடுத்ததால வந்தது. ஸோ உண்மையாக ஆவரேஜ்ன்றது இதை விட இன்னும் கொஞ்சம் கூடவா இருக்கும். இல்லை உயர்வான காசுன்றது இதை விட இன்னும் கொஞ்சம் கூடவா இருக்கும். இது குறைந்தபட்சம் ஆயிரத்தி அறுநூறுவா மீதப்படுத்தி இருக்க முடியும். அவ்வளோதான் பிள்ளைகள். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக நாங்கள் வழக்கமாக இடை கண்டா நாங்கள் அதை பெருக்கி தான் பயன்படுத்துறது மாதிரி இருக்கும். இந்த முறை வகுத்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. என்ன கொஞ்சம் வித்தியாசம்தான். ரைட், நீங்கள் ரை பண்ணி பாருங்க. புள்ளி திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள். உங்களுக்கு எஃப்எக்ஸ் நிற நிரலுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த கேள்வி போயிருக்கு. எஃப்எக்ஸ் முறையில் செய்கிற மாதிரி தான் போயிருக்கு. இடை காண்றதுக்கு அஞ்சு மார்க்ஸ் கொடுத்துருக்கு. அது எஃப்டியில் செஞ்சவனுக்கும் அந்த அஞ்சு மார்க்ஸ் கிடைக்கும். அது எது எந்த வழியில் செஞ்சிருந்தாலும் அந்த அஞ்சு மார்க்ஸ் கிடைக்கும். நடுப்பெருமானம் குள குளம் எக்ஸ் குளத்தை காண்றதுக்கு ஒரு முறை. அதே மாதிரி இங்கே டி குளத்துக்கு இல்லை, எஃப்எக்ஸ் நிரலுக்குன்னா எஃப்டி நிரலுக்கு உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி சிக்மா எஃப்டி காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். எஃப்எக்ஸ் குளத்தில் போனாக்களுக்கு, எஃப்எக்ஸ் முறையில் போனாக்களுக்கு நடுப்பெருமானத்துக்கு ஒரு மார்க்ஸ், எஃப்எக்ஸுக்கு ஒரு மார்க்ஸ், சிக்மா எஃப்எக்ஸுக்கு ஒரு மார்க்ஸ், மூன்று மார்க்ஸ் அட்டவணைக்கு கிடைக்குது. எஃப்டி முறையில் போகிறதா இருந்தால் தான் நாலு மார்க்ஸ் அட்டவணைக்கு கிடைக்கிறது. இது எஃப்டி முறையை விட எஃப்எக்ஸ் முறை தான் இலகு. ஸோ இந்த முறையில் செஞ்சவனுக்கும் அதே அந்த மார்க்ஸ் திட்டம் தான். எந்த மாதிரி செஞ்சிருந்தாலும் புள்ளியில் எந்த பிரச்சனையும் வராது புள்ளியெல்லாம். ரைட், ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். ரைட், அதுக்கு பிறகு அந்த அதை வச்சு கொண்டு இடை காண்றதுக்கு கூட்டி கண்டாலும் சரி கழித்து கண்டாலும் சரி, அதுக்கு பிறகு அது ஐம்பதால் பிரிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு மார்க்ஸ், பிரித்து இடையை கடைசியாக சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸுமா. நீங்கள் அங்கே வேண்டாம் டோட்டலாக ஐம்பதால் நேரடியாக பிரிப்பீங்க. மூவாயிரத் முந்நூற்றி நாலு கிலோமீட்டர் ரெண்டு பேரும் எஃப் சிக்மா எஃப்எக்ஸ், அதை நேரடியாக ஐம்பதால் பிரித்து இந்த விடைக்கு வந்திருப்பீங்க. எப்படியோ அந்த விடைக்கு நீங்கள் வர்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ், மொத்தமாக இந்த குறித்த பகுதிக்கு அஞ்சு புள்ளி வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு நாங்கள் வந்தோம்னா பயணத்துக்கான சராசரி தூரம் முதல்ல என்ன நூற்றி இருபது பயணங்களுக்கும் எவ்வளவு தூரம் பயணித்திருக்கணும், கட்டாயம் இந்த அமௌண்ட் வேணுமெண்டு இல்லை, நூற்றி இருபதால் பெருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு மார்க்ஸ். பிறகு எண்பது லிட்டர் படி எம்ப எண்பது லிட்டர் எரிபொருள்லாம் இருக்குது. ஸோ எண்பது லிட்டரால் நாங்கள் வகுக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு மார்க்ஸ். அதுக்கு பிறகு அந்த சராசரி தூரம், ஒரு லிட்டர் எரிபொருளில் செ செல்லக்கூடிய சராசரி தூரத்தை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸாக இந்த குறித்த கேள்விக்கு மூன்று மார்க்ஸ் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அடுத்த கேள்வி, குறைந்தபட்சமாக சேம சேகரித்திருக்கக்கூடிய பணம், குறைந்தபட்சம் இவ்வளவு காசையாவது சேமித்திருக்கலாம் அப்படி என்ற அடிப்படையில் ஒன்பதால் வகுக்கணும். அது நீங்கள் ஒரே கேள்வியில் செஞ்சிருக்கலாம். ஒன்பதால் வகுத்து பெருக்கணும், நானூறால் பெருக்கி எங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுரூவா சேமித்திருக்கலாம் அப்படி என்ற விடையை கொடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு மார்க்ஸ். மொத்தமாக உங்களுக்கு இந்த குறித்த கேள்வியில் பத்துக்கு எத்தனை போட் எடுக்கலாம் எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு போடுங்க. வழக்கமாக எங்களுக்கு இடைகாண்ற கேள்வி இலகுவாக வந்து கொண்டு வந்தது. இந்த வருஷம் அப்படி இல்லாமல் இடைகாண்ற கேள்வி கொஞ்சம் கடுமையாக இருக்குது. பார்த்தீங்களா?